ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க doctor Bharathi, chief consultant L Arokya spine and bone care சென்டர்ல இருந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க பாத்திருப்பீங்க இல்லையா? சோ இந்த மசில் பேர் வந்து ட்ரபீசியஸ். இந்த ட்ரபீசியஸ் மசில்ஸ் வீக் ஆகும் போது பெயின் அதிகமா இந்த ஷோல்டர் இருக்கு இல்லையா, இந்த இடத்துல இந்த இடத்துல பிளஸ் இந்த இடத்துல எல்லாமே பெயின் அதிகமா இருக்கும். சோ ஜென்ரலி பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடி குனிஞ்சு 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 வேலை செய்வோம் இல்லையா? சோ இப்படி குனியும் போது இந்த மசில் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். ஸ்ட்ரெயின் ஆக ஸ்ட்ரெயின் ஆக இந்த மசிலுக்கு வந்து ஓவர் லோடு போயிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க ஒரு இன்ச் முன்னாடி குனிறீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு கிலோ வெயிட்டை வந்து இந்த மசில் மேல ஸ்ட்ரெயின் கொடுக்குறீங்கன்ற அர்த்தம். இதுவே ரெண்டு இன்ச் குனிறீங்க அப்படின்னா அது அப்படியே டபுள் ஆயிடும். சோ அந்த மாதிரி வெயிட் அதிகமா கொடுத்து கொடுத்து ஸ்ட்ரெயின் பண்ணி நீங்க கம்ப்யூட்டர்லயோ இல்ல ஏதாவது குனிஞ்சு வேலை செய்யும் போது, சோ இப்ப கார்பெண்டர்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா குனிஞ்சு அப்படியே கட் பண்ணிட்டு இருப்பாங்க. வெல்டு பண்ணும்போது அப்படியே நல்லா குனிஞ்சு வெல்டு வைப்பாங்க. சோ இவங்களுக்கெல்லாம் அதிகமா ஸ்ட்ரெயின் வந்து நெக்கு மேல போயிட்டே இருக்கும். ஆனா அவங்க எந்த எக்ஸசைஸும் நெக்குக்கு வந்து கொடுக்கவே மாட்டாங்க. இப்ப பைக் ஓட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரெக்டா இவரு நின்னுட்டு இருக்க இதே பொசிஷன்ல ஓட்டுவாங்க. நெக்கை வந்து முன்னாடி தள்ளிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த கை ரெண்டும் இப்படியே வச்சுட்டு ரைஸ் பண்ணிட்டு ஓட்டிட்டே இருப்பாங்க இல்லையா? சோ அப்பவுமே பாத்தீங்கன்னா இந்த மசில் வந்து இங்க ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகும். ஸ்ட்ரெயின் ஆகிக்கிட்டே இருக்கும் போது ஒரு ஸ்டேஜ்ல வந்து இங்க வந்து பெயின் இருந்துட்டே இருக்கும். சோ பெயின் இருக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி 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 எல்லாமே ஆட்டி வந்து நம்ம சொடக்கு எடுப்போம். இதெல்லாம் ட்ரை பண்ணுவோம். இந்த சொடக்கெல்லாம் எடுத்து மசில வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி எல்லாமே பண்ணுவோம். அதே போல இங்க இந்த இடத்துல அப்படியே அழுத்தணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து கல் மாதிரி இருக்கும். சோ அந்த அளவுக்கு அப்படியே டைட்டா இருக்கும். அப்படியே நெக் வந்து நமக்கு ஷார்ட் ஆன மாதிரி ஃபீல் ஆயிடும். என்னடா இப்படி வந்து நெக் வந்து புடிச்ச மாதிரியே இருக்கே, இறுக்கமாவே இருந்துட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி ஃபீல் ஆகும். இதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ட்ரபீசியஸ்ல ட்ரபீசியைட்டிஸ், அதாவது இந்த மசில்ல ஒரு இன்ஃபிளமேஷன் உருவாகுது, உள்ள வந்து வீக்கம் உருவாகுது. அந்த வீக்கம் எதனால வருதுன்னா, அந்த நெக் மசில்ஸ்க்கு வந்து நம்ம ப்ராப்பரா exercise கொடுக்காம ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால வரக்கூடிய ப்ராப்ளம் தான் இது. சோ இந்த நெக் மசில வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும் அப்படின்னா என்ன exercise எல்லாம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்ப நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. சோ இப்ப ஷோல்டரை ஃப்ரண்ட்ல வந்து ரொட்டேட் பண்றோம். ரொட்டேட் பண்ணும்போது இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தசையும் வந்து உங்களுக்கு வந்து ஆக்டிவேட் ஆகுறது தெரியும். இங்க இப்படி ரொட்டேட் பண்ணும்போது இங்க ஒரு சவுண்ட் மாதிரி இருக்கும், கட கட கடன்னு சொல்லிட்டு. அந்த சவுண்ட் எதனாலனா இங்க எல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நாச் மாதிரி அந்த மசில் வந்து ரொம்ப டைட்டா இருக்கும், அது வந்து ரிலீஸ் ஆகும். சோ அந்த ட்ரிகர் பாயிண்ட்ஸ் எல்லாம் நம்ம ரிலீஸ் பண்ண பண்ண பெயின் வந்து ஃப்ரீ ஆயிடும். மெதுவா ஸ்டாப் பண்ணிக்கோங்க. சோ இந்த exercise வந்து ஃபைவ் டைம்ஸ் நீங்க முன்னாடி ரொட்டேட் பண்ணிக்கோங்க. இன்னொரு டைம் நான் செஞ்சு காமிக்கிறேன். One two three four five. இப்போ இதையே பேக்வேர்ட்ல பண்ணீங்கன்னா இன்னும் ரொம்ப எஃபெக்டிவா இருக்குங்க. அதையும் நீங்க பாருங்க, அப்படியே பேக்வேர்ட் ரொட்டேஷன் பண்ணுங்க. One two three four five. இதுவுமே வந்து இங்க அதிகமா இங்க இருக்க இந்த பாகத்துல இருக்கக்கூடிய தசை வந்து ஆக்டிவேட் பண்ணும். இது வந்து ஃப்ரண்ட்ல ரொட்டேஷன் பண்ணும்போது அதிகமா ஆக்டிவேட் ஆகும். சோ அது ஆக்டிவேட் ஆக ஆக அங்க இருக்கக்கூடிய மசில் ஸ்டிஃப்னஸ் எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்ப அடுத்த exercise போலாம். அடுத்த exercise ல ஷோல்டர் லெவல்ல கை வச்சுட்டு மெதுவா பின்னாடி எடுத்துட்டு வாங்க. நல்லா உங்களோட எல்போவை எவ்வளவு தூரம் பின்னாடி எடுத்துட்டு வர முடியுமோ அவ்வளவு தூரம் பின்னாடி எடுத்துட்டு வரணும். சோ இங்க இந்த மசில் நல்லா ஸ்குவீஸ் ஆகி மெதுவா ரிலாக்ஸ் ஆகணும். முன்னாடி எடுத்துட்டு போங்க. சோ ரிலாக்ஸ் ஆகும்போது இந்த இடத்துல வந்து அதிகமா பிளட் சப்ளை ஆகும், பிளஸ் மசிலும் வந்து ஸ்ட்ரென்தன் ஆகும். இதுவுமே வந்து உங்களுக்கு வந்து அந்த மசிலை ஸ்குவீஸ் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணும்போது அங்க இருக்க மசில் ஸ்டிஃப்னஸும் கொஞ்சம் கொஞ்சமா ரெடியூஸ் ஆயிடும். இதை ஒரு ஃபைவ் டைம்ஸ் பண்ணிடுங்க. மறுபடியும் one two three four five. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய போன், இந்த பட்டர்ஃபிளை ஷேப்ல இருக்கு இல்லையா, இந்த போன் வந்து உங்களுக்கு வந்து ஸ்கேப்புலான்னு சொல்லுவோம். அந்த போனுமே வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு பிளஸ் இதுக்கு அடியில இருக்க நிறைய மசில்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு இந்த exercise வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இப்ப அடுத்த exercise பார்க்கலாம். இந்த exercise பண்ணும்போது மைல்டா பெயின் இருக்கும், பட் ஆனா பயங்கரமான ரிலீஃபும் இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்க. மெதுவா உங்களுடைய கழுத்தை வந்து ஒரு சைடு உங்களோட இடது பக்கம் மறுபடியும் மெதுவா எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்துட்டு ஒரு five counts, one two three four five அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. இதை இங்க எடுத்துட்டு வரும்போது இந்த தசை வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆகுறது உங்களுக்கு தெரியும். இது ஸ்ட்ரெச் ஆகும்போது லைட்டா பெயின் இருக்கும், ஏன்னா அந்த தசை நார்கள் எல்லாம் நல்லா இழுக்கிறதுனால. பட் ஆனா மெதுவா ரிலாக்ஸ் பண்ணுங்க, நேரா எடுத்துட்டு வாங்க. ரிலாக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் அந்த பெயின் அப்படியே சப்சைட் ஆயிடும். இந்த மாதிரி பண்ணும்போது மசில் ஸ்ட்ரெச் பண்ணும்போது அங்க ஒரு ரிலாக்ஸேஷன் நடக்கும் எப்பவுமே. இப்ப நமக்கு வந்து ரொம்ப டயர்டா இருக்கு, படுத்தே இருக்கோம் ஒரே இடத்துல அப்படின் போது காலையில எழுந்திரிச்சோன்னா நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வந்து இந்த exercise கொடுக்கும். இதே போல ஆப்போசிட் சைடும் பண்ணிக்கணும். மெதுவா அந்த பக்கம் பண்ணிக்கோங்க. இந்த ஷோல்டரை வந்து தூக்கவே கூடாது. இந்த கழுத்தை தான் மேக்சிமம் எவ்வளவு தூரம் கீழே எடுத்துட்டு போக முடியுமோ அவ்வளவு தூரம் எடுத்துட்டு போய்க்கோங்க. One two three four five relax. நேரா எடுத்துட்டு வந்துக்கோங்க. சோ இந்த exercise யாருக்கெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாரெல்லாம் ரொம்ப நேரம் எழுதுறாங்க, கம்ப்யூட்டர் யூஸ் பண்றாங்க, மவுஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, டிரைவிங் பண்றாங்க, யாரெல்லாம் நெக்க குனிஞ்சு வேலை செய்யறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரொம்ப சூப்பரா இது யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஏன்னா எல்லாருமே ஜிம்முக்கு போய் exercise பண்ணி இந்த ட்ரபீசியஸ் எல்லாம் அப்படியே பில்ட் பண்ணி நிறைய பேத்துக்கு இந்த பாடி பில்டர்ஸ்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மசில் மட்டும் தனியா தெரியும். அந்த மாதிரி எல்லாரும் பண்ண மாட்டோம். ஆனா நீங்க காமனா இந்த சின்ன சின்ன exercise காலையில ஒரு ஃபைவ் டைம்ஸ், சாயங்காலம் ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து தாராளமா பண்ணலாம். சோ இந்த exercise பிளஸ் நான் கொடுத்த டிப்ஸ் எல்லாம் யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you so much.